அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் களத்தில் மிகப்பெரிய பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற மே பதினெட்டு இன எழுச்சி மாநாடு. அதே மே பதினெட்டு மாலை நான்கு மணிக்கு நாகர்கோயிலில் சிவந்தி ஆதித்தனார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடக்க இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான திரை திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் நடத்தக்கூடிய இசை திருவிழா, கோடையில் ஒரு ஜாலி கொண்டாட்டம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுகளை ந நடத்துறது யாருன்னா நடிகர் விஷால் தலைமையிலான ஒரு குழு அதை நடத்துது. அதை நடத்துகிற இடம் பார்த்திங்கன்னா சிவந்தி ஆதித்தனார் அவர்களுடைய கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடக்குது, நாகர்கோயிலில், கன்னியாகுமரி மாவட்டம். இப்போ இந்த மே பதினெட்டு இணைய எழுச்சி மாநாடு கோவை கொடிசியா வளாகத்தில் நடக்குது மாலை நான்கு மணிக்கு. இந்த மாநாட்டுக்கு நாம் தமிழர் கட்சி தயாராகிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு ஆண்டும் இந்த மே பதினெட்டு இன எழுச்சி மாநாடும் மாவீரர்கள் தின பொதுக்கூட்டமும் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு சிறப்பாக முன்னெடுப்பாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் எத்தனையோ நிகழ்வுகள் நடந்தாலும் இந்த இரண்டு நிகழ்வுகளும் பெரிய அளவில் உணர்வெழுச்சியோடு கொண் நடத்தப்படும். அதுக்கு காரணம் என்னென்னா, இவைகள் இரண்டும் வந்து பார்த்திங்கன்னா வெறும் நிகழ்வுன்னு சொல்ல முடியாது. ஒரு சாதாரணமாக ஒரு அரசியல் நிகழ்வு, நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற ஒரு பொதுக்கூட்டம், ஒரு அரசியல் பொதுக்கூட்டம் அப்படின்னு அதை கடந்து போயிட முடியாது. இந்த நிகழ்வுங்கிறது வெறுமனே நாம் தமிழர் கட்சி நடத்துது அப்படின்னா கூட அதில் நாம் தமிழர் கட்சி உறவுகள் தான் கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, அந்த இரண்டு நிகழ்வுகளும் தமிழ் தேசிய அரசியலின் ஒரு ஒரு பெரு நிகழ்வு. இப்போ மே பதினெட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்தில் ஒன்றரை லட்சம் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டாங்க. தமிழர்களுக்கென்று ஒரு நிலம் வேண்டும், இறையாண்மை கொண்ட தமிழ் தேசிய சோசலிச குடியரசுங்கிற ஒரு அரசை அமைக்கிறதுக்காக, தமிழர்களுக்கென்று ஒரு நாடை கட்டுவதற்காக போராடிய தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு முழுவதுமாக கொன்றொழிக்கப்பட்டது, அழித்தொழிக்கப்பட்டது. அதன் தலைவர் பிரபாகரனும் கொன்றொழிக்கப்பட்டார் அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு அன்று இலங்கை அரசாங்கம், உலக வல்லாதிக்கம் இலங்கை அரசாங்கத்தின் முகமுடியை போட்டுக்கொண்டு ஒரு பேரறிவிப்பு செய்த நாள். இந்த நாளில் ஒரு ஒரு தமிழனுடைய உடலில் ஒரு சிறு துளி உணர்வு, தமிழன் என்ற உணர்வு இருந்தால் கூட அவன் வந்து அந்த வலியை சிறிய நேரமாவது சுமந்திருப்பான்.
அப்படிப்பட்ட ஒரு நாள் அது. அதே மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்து தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் புலிக்கொடியை ஏற்றி தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்குனுச்சு. இதுதான் வரலாறு. இந்த வரலாற்று இந்த வரலாறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரணமான நிகழ்வாக நம்ம பார்க்காம இந்த வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளாக இந்த இரண்டு நிகழ்வுகளையும் பார்க்குறோம். இணைய எழுச்சி பொதுக்கூட்டம் மே பதினெட்டு இணைய எழுச்சி பொதுக்கூட்டமும் நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர்கள் நாள் தினத்தையும் நம்ம அப்படி தான் பார்க்குறோம். அதை வந்து ஒரு வரலாற்றை கடத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்குறோம். அதை தொடர்ந்து நடத்தணும். இதில் இப்போ இந்த திராவிடவாதிகள் வைத்தறிச்சல் தாங்காமல் இந்த நிகழ்வுகளை, இந்த உணர்வுகளை மழுங்கடிக்கணும், இந்த உணர்வுகளை சிதைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் அவங்க இருக்காங்க. காரணம் என்னன்னா, தமிழர்களுக்கென்று ஒரு வரலாறு இங்கே அமைஞ்சிடக்கூடாது, உருவாகிடக்கூடாது. தமிழர்களுக்கென்று ஒரு உணர்வு இங்கே உருவாகிடக்கூடாது. தமிழர்கள் தன்னெழுச்சி பெற்றக்கூடாது. அவங்கள எப்படி நம்ம வந்து சிதைக்கலாம், அந்த உணர்வுகளை நம்ம எப்படி சிதைக்கலாம் அப்படின்னா, அவங்களுக்கு இருக்க ஒரே ஆயுதம் சினிமா மோகம், சினிமா தான். இப்போ அண்ணன் நடிகர் விஜய் அவர்களை வைத்து எப்படி தமிழ் தேசிய அரச அரசியலை சிதைக்கிறதுக்கு வேலையை பார்க்குறாங்களோ அது மாதிரி இந்த மே பதினெட்டு இணைய எழுச்சி உணர்வு எழுச்சியை மட்டுப்படுத்துவதற்கு இந்த நடிகர் விஷால் அவர்கள் தலைமையில், ஏன்னா அவருக்கு தான் வந்து தமிழர்கள் மேலே பெரிய அளவில் உணர்வு, அன்பு. ஏன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் கொடுத்த நேர்காணலில் கூட என்னைய தமிழன் இல்லைன்னு சொல்கிறதுக்கு யார் இவர், நான் சென்னையிலே பிறந்தேன், சென்னையிலே வளர்ந்தேன், நான் தமிழர் இல்லைன்னு சொல்கிறதுக்கு யார் அப்படின்னு. நடிகர் விஷால் அவர்களுக்கு நம்ம சொல்கிறது ஒன்று தான், நீ உண்மையிலேயே தமிழனாக இருந்திருந்தா இந்த நிகழ்வுல நீ செய்ய மாட்ட, இந்த வேலையெல்லாம் நீ செய்ய மாட்ட, இந்த வேலையெல்லாம் செய்யறதுனால தான் நீ தமிழன் இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். உனக்கு தமிழனாவும் இருக்க தெரியல, ஆமாம் நான் தெலுங்கன் தான் அப்படின்னு சொல்கிற துணிச்சலும் உனக்கு இல்லை. அதனால தான் நீ வந்து இந்த நிலையில மாட்டிக்கிட்டு சிக்கிட்டு சிதைஞ்சிக்கிட்டு நிற்கிற. விடு, உன்னை ஆட்டி வைக்கிறாங்க, நீ ஆடுற, அது கரெக்டு, அது நமக்கு தெரியுது, வெளிப்படையாக தெரியுது. நீ நடிகன் தானே, எல்லா நடிகனும் அப்படிதான். இப்போ விஜயும் அப்படிதான். விஜய்னா அவர் விரும்பிய அரசியலில் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு, அதெல்லாம் இல்லை. அவரை இயக்குறாங்க, அவர் இயங்கு நடிக்கிறார். அதே மாதிரி நீயும் நடிக்கிற, உன்னையும் ஒரு சில குழு இயக்கிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் உணராமல் நாங்கள் தமிழ் தேசிய தளத்தில் பயணிக்கல. இப்போ உன்னைய நடிகர் விஷாலை திட்டுறதுனாலே வைக்கிறதுனாலே ஒன்றாக போகிறதில்ல. அவங்க காசு கொடுத்தா இளவு வீட்டில் கூட வந்து கூத்தடிப்பாங்க, அந்த மாதிரி ஆளுங்க நீங்கள். அதனால் உங்களை சொல்லி ஒன்றும் புண்ணியம் இல்லை. உங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த திராவிட அரசியல் அது எங்களுக்கு தெரியும். இந்த திராவிட அரசியல் எப்படிப்பட்டது, அதோடைய முகம் எப்படிப்பட்டது, அது எந்தெந்த மாதிரியான முகமூடிகளை அணிந்து கொண்டு வரும் எல்லாமே எங்களுக்கு தெரியும்.
தமிழர்கள் எல்லாருமே திரை கவர்ச்சியில் விழுந்து போகல. அப்படி ஒரு காலகட்டம் தமிழர்கள்ட்ட இருந்ததே இல்லை. ஒட்டுமொத்த தமிழர்களையும் வீழ்த்திட்டோம் அப்படின்னு யாரும் சொல்கிற அளவுக்கு எந்த காலத்துலையும் வரலாறு அமைஞ்சதே கிடையாது. ஒரு சிலர் அந்த உணர்வை தாங்கி கொண்டு நிற்கிற பிள்ளைகள் இருப்பாங்க. இன்னைக்கு நிலைமைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் பேர் இந்த தமிழ் தேசியம், தமிழருக்கான அரசியல், தமிழ் தேசிய உணர்வு, ஈழ வரலாறு இதெல்லாம் உணர்ந்து களத்தில் நிற்கிறோம். கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் நான் சொல்கிறது நாம் தமிழர் கட்சி உறவுகள் மற்றும் ஆதரிக்கிறவங்க சொல்கிறேன். இன்னும் திமுகவிலே அப்படிப்பட்டவங்களாம் இருக்காங்க, அதிமுகவிலேயும் அப்படிப்பட்டவங்க இருக்காங்க. அந்த மாதிரி உறவுகள்லாம் இன்னும் இருக்காங்க. அப்படிலாம் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு மேலே இருப்போம். என்ன அவங்கள ஒருங்கிணைக்கிறது தான் இங்கே சிரமமாக இருக்குது. அதுக்கு மிகப்பெரிய இடையூறாக இருக்கிறது இந்த ஆரிய திராவிட அரசியல். இதையெல்லாம் உடைச்சி தான் அண்ணன் இந்த அரசியலை கட்டிக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு அந்த அந்த வல்லமை இருக்குது அப்படிங்கிறத வரலாறு உணர்த்தும் உங்களுக்கெல்லாம். அது எதிர்காலம். இன்னைக்கு அந்த மே பதினெட்டு இன எழுச்சி மாநாட்டுக்கு நாங்கள் தயாராகிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு கொண்டாட்டத்துக்கான வேலை செய்கிறீங்க. அதில் நடிகை கஸ்தூரி அவர்கள் ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இந்த நிகழ்வை வந்து இந்த மாதிரி அவங்க நடத்துவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு அவங்க சொல்லி, இந்த மாதிரியான நிகழ்வுல நான் கலந்துக்கல, நான் மே பதினெட்டுங்கிறது இன எழுச்சி தான் எங்களுக்கான அடிப்படை அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டாங்க. மற்ற யாரும் பெருசாக பேசலை. இதில் நம்ம வந்து நான் ரொம்ப தனிப்பட்ட முறையில் ஒரு தமிழ் தேசியவாதியாக நான் வந்து எப்படி அதை பார்க்குறேன் அப்படின்னா ரொம்ப கொடுமையாக பார்க்குறேன். தமிழ் தேசிய அரசியலின் தந்தை ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களுடைய வழி வந்த பிள்ளைகள் நாமெல்லாம். இப்போ நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் இயக்கத்தை தொடங்கியவரே ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள் தான். இந்த நிகழ்வு எங்கே நடக்குதுன்னு பாருங்க. இந்த கொண்டாட்ட நிகழ்வு, இசை நிகழ்ச்சி எங்கே நடக்குதுன்னா சீபா ஆதித்தனார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில நடக்குது. இது வந்து நிறைய பேர் பேசலை இதை பற்றி. ஆனால் ரொம்ப வேதனையான விடயம் இதுதான். சீபா ஆதித்தனார் தமிழர் தந்தைன்னு நாங்கள் பெருமையாக பேசுகிறோம். சீபா ஆதித்தனார் குடும்பத்துக்கே அது பொறுக்கலையா, பிடிக்கலையா? இல்லை சீபா ஆதித்தனார் அவர் நீங்கள் நீங்கள் ஐயா சீபா ஆதித்தனாருடைய கொள்கைகளை ஏற்றுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கல, நான் எதிர்பார்க்கல. ஆனால் அவரோட உணர்வுகளை நீங்கள் கொச்சைப்படுத்தாமல் இருக்கும். ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களை வந்து நாங்கள் ஒரு முன்மாதிரியை எடுத்துக்கிட்டு தான் அந்த அரசியல் களத்தில் பயணிக்கிறோம். அவர் விட்டுட்டு போன பாதையில் நாங்கள் தொடர்ந்து பயணிக்கிறோம். அவரை நாங்கள் மதிக்கிறோம், நாங்கள் உள்வாங்கிக்கிட்டோம், நாங்கள் தோளில் தூக்கிக்கிட்டு பயணிக்கிறோங்கும் போது எங்களோட உணர்வுக்கு அந்த குடும்பம் எந்த அளவுக்கு மதிப்பளிக்குது அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய கேள்வியாக இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய கொடுமை. இது வந்து ஐயா சீபா ஆதித்தனாருக்கு செய்கிற துரோகம் அந்த குடும்பம். நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நீங்கள் தமிழ் தேசிய அரசியலுக்கு உதவுறீங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் பண்ணுற மொத்தமும் நாம் தமிழர் கட்சி சார்ந்த அவதூறு தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தந்தி டிவியாக இருக்கட்டும், தினத்தந்தி பேப்பராக இருக்கட்டும், எல்லாமே இப்போ இந்த கல்லூரி நிர்வாகம் வரலையும் அப்படி தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. சிறிய அளவு கூட உங்கள்கிட்ட இனப்பற்று இல்லையோ அப்படின்னு தோணுது. இசை நிகழ்ச்சி நடத்துறது உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா நீங்கள் இல்லைப்பா மே பதினெட்டு நடத்தக்கூடாது, அது வந்து தமிழர்களுடைய ஒரு உணர்வு சம்மந்தப்பட்ட ஒரு நாள், அந்த நாள் நடத்தாதையும் நீங்கள் சொல்லி அதை மறுதளிச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் வந்து உங்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்போம். சிவந்தி ஆதித்தனார் அவர்களுடைய குடும்பம் அதை வந்து நாங்கள் தூக்கி வச்சு கொண்டாடி இருப்போம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் செய்கிற வேலை உங்கள் துரோக முகத்தை வெளியில் கொண்டு வந்து காட்டுது. ஐயா சிவந்தி ஆதித்தனாரே இதை ஆதரிப்பாரா, இதை இதை ஏற்றுக்குவாரான்னு தெரியல. ஐயா அவர்கள் இன்னைக்கு இல்லை, அவரே இதை ஏற்றுக்குவாரான்னு தெரியல. ஐயா சீபா ஆதித்தன் அவர் அவர்களுடைய குடும்பத்துக்கு நாங்கள் அவரை சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமும் சூழலும் உருவாகிருக்குங்கிறது தான் பெரிய வேதனை. தமிழ் தேசியம் தமிழர்கள்ட்ட இருக்கிற பிரச்சனையே அதுதான். தமிழர்கள் இன்னும் தமிழ் தேசியத்தையோ தமிழ் தேசிய உணர்வையோ உள்வாங்கிக்கல அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய வேதனை. அவங்க இது கல்லூரி நிகழ்வுன்னு சொல்கிறாங்க. யாராவது கல்லூரி நிகழ்வுக்கு டிக்கெட் ஐயாயிரம், விவிஐபிக்கு ஐயாயிரம், விஐபிக்கு ரெண்டாயிரம், கோல்டு ஆயிரம், சில்வர் ஐநூறு. எவனாவது கல்லூரி விழாவுக்கு எவனாவது இவ்வளோ டிக்கெட்டுகளை விற்பான விற்பனை செய்வானா? சரி, ஒரு கல்லூரி நிர்வாகம்னா இந்த மாதிரி சினிமா நடிகர்களை வச்சியா நீங்கள் விளம்பரம் பண்ணுவீங்க? இதுதான் ஒரு கல்வி, ஒரு கல்வி கற்கக்கூடிய இடம். கல்விங்கிறது எவ்வளோ புனிதமானது. இந்த மாதிரி கவர்ச்சி நடிகைகளையும் இந்த மாதிரி சினிமா நடிகர்களையும் அழைச்சி வந்து கூத்தாடுற நிகழ்ச்சி நடத்தி அந்த கல்லூரியை நீங்கள் பிரபலப்படுத்துவீங்க. இந்த மாதிரி கல்லூரியில் படிக்கணுமா? அசிங்கம், அசிங்கம். கல்விங்கிறது வந்து சேவைங்கிறத தாண்டி மார்க்கெட்டிங் ஆகி போச்சு உங்களுக்கெல்லாம். அதனால தான் கோடி கோடியாக சம்பளம் கொடுத்து இவங்க இந்த கவர்ச்சி நடிகைகளையும் நடிகர்களையும் அழைச்சி வந்து வச்சு நீங்கள் நிகழ்வு நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ஒரு கருத்தரங்கம் நடத்தணும், ஒரு நிகழ்வுகளை பெரிய நிகழ்வுகள், பெரிய கருத்தரங்கங்கள் நடத்தணும். கல்வி சார்ந்த பெரிய பெரிய அறிவாளிகள் இருப்பாங்க, நோபல் பரிசு வென்றவர்கள்லாம் இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் அழைச்சி வந்து நிகழ்வுகள் நடத்தி இந்த நாங்கள் இந்த மாதிரி நிகழ்வுகளை நடத்துவோம், குழந்தைங்களுக்கு இவ்வளோ பெரிய அளவுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவோம், பிளேஸ்மெண்ட்ஸை உருவாக்கி தருவோம், கல்வியை இந்த அளவுக்கு தரமாக நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்த்து அந்த கல்லூரி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகிறதா, இல்லை இந்த மாதிரி சினிமா நடிகர்களை அழைச்சி வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நிகழ்வுகளை நடத்தி இந்த கல்லூரியை நீங்கள் விளம்பரப்படுத்தி என்ன பண்ண போகிறீங்க? ஏதோ நடத்துறீங்க, நடத்துங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மே பதினெட்டு தமிழர்களுடைய உணர்வோட பொருந்திய ஒரு நாள். தயவு செஞ்சு இந்த மாதிரி விடயத்தில் உங்கள் இப்போ நீங்கள் இந்த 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 விழாவை முன்னெடுக்கிறவங்களுக்கு இதெல்லாம் தெரியுமான்னு தெரியல. ஆனால் இவர்களை இயக்குவது இந்த திராவிட லாபிங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். அந்த திராவிட லாபி செய்கிறவங்கள்ட்ட நாங்கள் சொல்கிறது ஒன்று தான், நீங்கள் இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருங்க, நாங்கள் இந்த மக்களுக்கு அடையாளப்பட்டுக்கிட்டே இருப்போம். இதையெல்லாம் விடுவோம்னு நீங்கள் நினைக்காதீங்க, விடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதை இதை மீறி இந்த நிகழ்வை நீங்கள் நடத்துங்க. நடத்துனீங்கன்னா அதுக்கு அடுத்தது இந்த விஷாலுக்கு என்ன, விஷாலோட திரைப்படங்கள் எந்த அளவுக்கு புறக்கணிக்கப்படுது, அந்த நிகழ்வுல கலந்துக்கிற ஒவ்வொரு நடிகர்களுக்கும் எதிராகவும் இந்த விழாவை நடத்துகின்ற அந்த கல்லூரிக்கு எதிராக நாங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுவோம், மக்களிடையே பிரச்சாரம் பண்ணுவோம், புறக்கணிப்போம், அந்த கல்லூரியையும் புறக்கணிப்போம், அந்த நடிகர்களையும் புறக்கணிப்போம், அங்கே அந்த நிகழ்வுல கலந்துக்கிற ஒவ்வொரு இசை கலைஞர்கள் ஒவ்வொருத்தரையும் நாங்கள் புறக்கணிப்போம், அவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவோம், உறுதியாக செய்வோம். அப்படிலாம் விட்டுட்டுலாம் நாங்கள் போக மாட்டோம். நாங்கள்லாம் பார்க்குறது சின்ன பிள்ளைங்க தான், ஆனால் செய்கிற வேலை ரொம்ப பெருசுங்கிறது தமிழ்நாடு அரசியலில் எல்லாருக்கும் தெரியும். எங்கள் தலைவரை இழிவுபடுத்தி ஒரு படம் எடுத்து அது தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு கனவு கண்டுக்கிட்டு இருந்தவங்க கனவுல மண்ணள்ளி போட்டோமா இல்லையா? செய்வோம், தொடர்ந்து செய்வோம். தமிழர்களை இழிவுபடுத்துகிற வேலையை இவ்வளோ நாள் நீங்கள் செஞ்சுருக்கலாம், இனி செய்ய முடியாது. இதுக்காக தான் நாம் தமிழர் கட்சியை நாங்கள் உருவாக்கியிருக்கோம், கட்டியிருக்கோம். நீங்கள் ஏன் எம்எல்ஏ பதவிக்கு நோக்கி நகர மாட்டேங்கிறீங்க, எம்பி பதவி நோக்கி நகர மாட்டேங்கிறீங்க அப்படின்னா எங்களோட இலக்கு அது இல்லை, இதுதான் எங்களுடைய தலைமை, இதுதான் எங்களுடைய இலக்கு. தமிழர்களை இழிவுபடுத்துகிற தமிழர்களுடைய அரசியலுக்கு எதிராக எதுவும் இங்கே நடக்கக்கூடாது. அதை தடுக்கிறதுக்கென்று ஒரு இராணுவ அரசியல் தேவைங்கிறத உணர்ந்து தான் இந்த படையை கட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த படை அதுக்காக தான் செயல்படுது, அது தொடர்ந்து செயல்படும். நீங்கள் இந்த நிகழ்வை வேறு நாளுக்கு மாற்றி வச்சுக்கிட்டு நீங்கள் கொண்டாடுங்க, கூத்தடிங்க, அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. மே பதினெட்டு அன்னைக்கு இது பண்ணியிருக்கக்கூடாது, நீங்கள் பண்ணியிருக்கக்கூடாது. நீங்கள் இதெல்லாம் ஏன் பண்ணுது திராவிட லாபி, ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியும். அப்படி சொல்லி பார்ப்போம், இவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இவங்க இதை தடுக்க முயற்சி பண்ணுறாங்களா, இவங்க வந்து அந்த உணர்வோடு இருக்காங்களா, அந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்து காலங்களில் இருந்த உணர்வு இன்னும் அவங்கள்ட்ட இருக்கா, இல்லை மழுங்கடிக்கப்பட்டிருக்கா, அப்படிலாம் நீங்கள் சோதித்து பார்க்குறீங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இனி இந்த வரலாற்றை உங்களால் அழிக்க முடியாது, மாற்ற முடியாது. நான் நான் வந்து ஒரு தனிப்பட்ட நபர், நானே சொல்கிறேன், நான் என் பிள்ளைக்கு இதை கடத்திடுவேன், உறுதியாக கடத்துவேன். உயிரோடு இருந்தால் என் பேர பிள்ளைங்களுக்கும் கடத்திடுவேன். இந்த வரலாற்றை இனி யாரும் மாற்றவும் முடியாது, திரிக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. நன்றி.